ரணிலின் உடல்நிலை குறித்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் அதிரடி அறிவிப்பு. ரணிலுக்கு ஆதரவாக கொழும்பில் இன்று ஒன்று திரண்டனர் அரசியல் முக்கியஸ்தர்கள். முன்னாள் ஜனாதிபதியும் பங்கேற்பு. ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்குரிய சவப்பெட்டிக்கான பலகைகள் தயாரிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி அறிவிப்பு. ரணில் தொடர்பான சுமந்திரனின் கருத்து கவலை அளிக்கின்றது. அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவிப்பு. ரணில் மீது சட்டம் பாய்ந்துள்ளதால் ராஜபக்சக்கள் ஆட்டம் கண்டுள்ளனர். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. சீனாவில் இடிந்து வீழ்ந்த பாலம், 2 பேர் உயிரிழப்பு, 4 மாயம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் 2 நாட்களுக்கு நீதிமன்றில் முன்னிலையாக முடியாது என கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் ரொக்ஷன் பெல்லன தெரிவித்துள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக அவரது இரத்தத்திலும் பிற உடல் அறிகுறிகளிலும் மாற்றங்கள் காணப்படுவதாகவும் வைத்தியர் பெலன தெரிவித்துள்ளார். வைத்தியர் ருக்ஷான் பெலன முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் உடல்நிலை குறித்து தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது தீவிர மருத்துவ கண்காணிப்பில் உள்ளார். மேலும் நீர்ச்சத்து குறைபாட்டிற்காக சிகிச்சை பெற்று வருகின்றார். பல சிறப்பு மருத்துவ குழுக்கள் அவரது உடல்நிலையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நீர்ச்சத்து குறைபாடு சரியாக நிர்வகிக்கப்படாவிட்டால் அது சிறுநீரகங்கள், மூளை மற்றும் பிற முக்கிய உறுப்புகளை பாதிக்கும் கடுமையான சிக்கல்களை ஏற்படுத்தும். இந்த ஆபத்தை தடுக்க அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி சரியான சிகிச்சைக்கு பிறகு சுமார் 2 முதல் 3 நாட்களில் குணமடைந்து சாதாரணமாக நடந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதனால் முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு நீதிமன்ற நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள முடியாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதினை தொடர்ந்து எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிகள் ஒன்றிணைந்து பங்கேற்கும் ஊடகவியலாளர் சந்திப்பொன்று இன்று கொழும்பில் இடம்பெற்றது. குறித்த சந்திப்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, GL Peiris, Sagara Kariyawasam, Mano Ganesan, Mahinda Yapa Abeywardena, Patali Champika Ranawaka, Dayasiri, Susil Premajayantha, Rauf Hakeem, Dalada Athukorala ஆகியோர் வருகை தந்திருந்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமை கவலைக்குரிய விடயமாகும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகள் சிறைவாசம் அனுபவிக்க இல்லையாவின் அவர்களின் அரசியல் வாழ்க்கை பூரணம் அடையாது. எனவே அவரை விடுவிப்பதற்காக அனைத்து எதிர்க்கட்சிகளும் சட்டத்தரணிகளும் ஒன்றிணைந்து ஜனநாயக ரீதியிலான நடவடிக்கைகளை முனைப்புடன் முன்னெடுக்க உள்ளதாகவும் மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்கான சவப்பெட்டியை தயாரிப்பதற்காக பலகைகள் தயார்படுத்தப்பட்டு வருவதை காண முடிவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தற்போது நாட்டின் நிலைமை குறித்து அரசியல் அறிந்தவர்கள் ஒரு கேள்வி எழுந்துள்ளது. ஜனநாயகம் நாட்டு மக்களின் இரத்தத்தில் ஊறி போயுள்ளது என்றும் நாட்டில் ஜனநாயகம் 1947ஆம் ஆண்டு முதல் வலுப்பெற்று வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமது ஆட்சி காலத்தில் யார் என்ன சொன்னாலும் 19வது அரசியலமைப்பு திருத்தம் 1947ஆம் ஆண்டிற்கு பின்னர் நாட்டில் ஜனநாயகத்தை மிகவும் வலுப்படுத்திய ஒரு அரசியலமைப்பு என கூற முடியும். தற்போது ஜனநாயக சமூகத்தின் பண்புகள் மங்கி வருவதாகவும் தெரிவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களின் ஜனநாயகம் இவ்வாறு அரிக்கப்பட்டு வந்தால் அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களது பேதங்களை மறந்து பொதுமக்களின் சுதந்திரத்திற்காக நாட்டை காப்பாற்ற ஒன்றிணைவார்கள். அதே நேரம் ரணில் விக்ரமசிங்கவை விடுவிப்பதற்காக தாங்கள் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரசியல் பழிவாங்கல்கள் செயற்பாட்டை கூட்டு எதிர்க்கட்சியாக வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். பட்டலந்த வதை முகாம், இலங்கை மத்திய வங்கி பிணைமுறி மோசடி என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து anurakumara dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்தது. எனவே அவ்வாறான குற்றச்சாட்டுகளில் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்திருந்தால் எதிர்க்கட்சிகள் இவ்வாறு ஒன்றிணைந்து இந்த ஊடக சந்திப்பை நடத்தியிருக்க தேவையில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் இப்பொழுது ஒரு விவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. என்ன விவாதம்? ஜனாதிபதி பதவி எங்கே முடிகிறது, தனிப்பட்ட செயல்பாடு எங்கே ஆரம்பிக்கிறது என்று அந்த விவாதம் ஆரம்பித்திருக்கிறது. பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கன் கணவர் ரணில் விக்ரமசிங்கே அல்லவா? நான் அனில் விக்ரமசிங்கவா அவர் கேட்க விரும்புகிறேன். ප්‍රොෆෙසර් මෛත්‍රී වික්‍රමරත්න මැතිතුමියගේ ස්වාමි පුරුෂයා රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා නැවද? ඒ අනිල් වික්‍රමසිංහද? මම අහන්න කැමතියි. ඒ නිසා මෙතන කොතනද ජනාධිපති ධුරය අවසන් වෙන්නේ, කොතනද පෞද්ගලික ධුරය පටන් ගන්න කියලා රටතුළ විවාදයක් තියෙනවා. ඒකට උත්තර ලබා දෙන්න. පාර්ලිමේන්තුවේ දවස් වෙන් කරගෙන අපි ඕන සාකච්ඡා කරන්නම්. තීන්දුව දෙන්න.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பில் பேசுவதற்கு மத்திய வங்கி பிரச்சினை போன்று பல விடயங்கள் இருக்கும் போது இத்தகைய குற்றச்சாட்டில் அவரை கைது செய்வது அரசியல் பழிவாங்கல் என்றும் அதனை தாம் கண்டிப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிகள் இன்று ஏற்பாடு செய்திருந்த கூட்டு செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராக கடந்த சமகாலத்திலே பட்டலந்த வதை முகாம் என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது, மத்திய வங்கி ஊழல் என்று குற்றச்சாட்டு இருக்கிறது. இவற்றையெல்லாம் மக்கள் முன்னால் வைத்து நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லித்தான் இன்றைய அனுர திசாநாயக்க அரசாங்கம், JVP அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. அது செய்யுங்கள். அது செய்வீர்களே ஆனால் நான் நினைக்கின்றேன் இன்றைக்கு கூடியிருக்கக்கூடிய பல கட்சிகள் கூட்டாக இப்படி அமர்ந்து ஊடக மாநாடு செய்வதற்கு தேவையில்லை.
அதுக்கு அவசியம் வந்திருக்காது. ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்கே மீதாக குற்றச்சாட்டை சுமத்திய பல கட்சிகள் இங்கே இருக்கின்றார்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் இது என்ன?
இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். விசாரணை கிட்டத்தட்ட நிறைவடைந்துள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது நாட்டின் அடிப்படை ஜனநாயக நிறுவனங்களின் வலிமை குறித்து கடுமையாக கவலைகளை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஒரு தனிநபரின் அல்லது எந்த ஒரு அரசியல் கட்சிகளின் தலைவிதியையும் விட சமூகத்தின் உரிமைகளுக்கான பிரச்சினைகளை தோற்றுவிப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க தமது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல் தலைவர்களுக்கு எதிரான இந்த நடவடிக்கைகளை தாம் கடுமையாக எதிர்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது மற்றும் விளக்கமறியலை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சிகளின் அரசியல் பிரதிநிதிகள் இணைந்து நடத்திய விசேட ஊடக சந்திப்பில் பங்கேற்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவின் அறிக்கையை வெளியிட்டமையும் குறிப்பிடத்தக்கது. ரணிலின் கைது நடவடிக்கை ஊடாக அரசியல் பழிவாங்கலின் நேரடி தன்மையை காணக்கூடியதாக உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். சட்டம் அனைவருக்கும் சமம் என்பதை காட்டிலும் அரசியல் பழிவாங்கலை இடம்பெற்றிருப்பதாக பாட்டலி சம்பிக்க ரணவக்க கூறியுள்ளார். எதிர்க்கட்சி அரசியல் கூட்டணியினர் இன்று நடத்திய ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அமைச்சரவை பதவிகளை வகிப்பவர்கள் மீது சில ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. ஆனால் அவர்களிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படவில்லை. இன்று வரை இந்த விடயங்கள் தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கூறியுள்ளார். அத்தகைய சூழலில் சட்டம் அனைவருக்கும் சமம் என்பதை விட அரசியல் பழிவாங்கலின் நேரடி தன்மையை காண முடிகின்றது என அவர் வலியுறுத்தியுள்ளார். நீதிமன்ற தீர்ப்புகளை அரசியல் யூடியூபர்கள் முன்கூட்டியே அறிவிப்பு செய்வதுதான் முறைமையில் கொண்டு வந்த மாற்றமா என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். நீதியை நிலைநாட்டும் செயற்பாடும் சட்டத்தின் ஆட்சியும் ஜனநாயக ரீதியாகவும் முறையாகவும் முன்னெடுக்கப்பட வேண்டும். எல்லோரும் சரியான வழிமுறையை பின்பற்றி ஒழுக தயாராக இருந்தாலும் யூடியூப் மூலம் வழங்கப்படும் நீதியின் நியாயத்தன்மை குறித்து எந்தவித ஒருமித்த கருத்தும் இல்லை. நீதிமன்றத்தால் பெற்றுத்தரப்படும் தீர்ப்புகள் மற்றும் நீதியை நிலைநாட்டும் செயற்பாடுகள் தொடர்பில் பல நாட்களுக்கு முன்பே அரசியல் கட்சி சார் யூடியூப் ஆர்வலர்கள் முன்கூட்டியே எவ்வாறு கருத்து வெளியிடுவார் என்பது குறித்து பிரச்சனை காணப்படுவதாகவும் இவ்வாறான விடயம் ஒன்று நடக்கக்கூடாது என்றும் எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்திருந்தார். இது நீதிமன்றத்திற்கும் நீதியை நிலைநாட்டும் செயற்பாட்டிற்கும் அரசியலமைப்புக்கும் மற்றும் உச்ச சட்டத்தை அவமதிக்கும் செயலாகும். முறைமையில் மாற்றத்தை கொண்டு வருவோம் என கூறி இதனையா செய்துள்ளீர்கள் என கேள்வி எழுப்புகின்றோம். அரசியலமைப்பின் சட்டங்கள் அல்லது நீதியை நிலைநாட்டும் செயற்பாட்டு பொறிமுறையில் காணப்படும் சட்ட ஒழுங்கு விதிகளை செயற்படுத்தும் நடவடிக்கையில் வெளிப்படை தன்மையும் நேர்மையும் இருக்க வேண்டும். நீதியை நிலைநாட்டும் செயற்பாட்டில் எடுக்கப்பட்ட முடிவுகளை ஒரு அரசியல் யூடியூபர்கள் முன்கூட்டியே அறிவிப்பு செய்ய முடியாது. சர்வதிகாரம் ஆட்சி செய்யும் நாட்டில் மட்டுமே இது போன்ற ஒரு விடயம் நடக்கும்.
ஆனால் நம்மை போல ஜனநாயகம் ஆட்சி செய்யும் நாட்டில் இது போன்ற ஒரு விடயம் நடக்க முடியாது என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்து நலம் விசாரிக்க எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இன்று காலை தேசிய வைத்தியசாலைக்கு சென்றார். பார்வையிட்டு வெளியேறும் தருணத்தில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஒரு யூடியூப் சேனல் கைது செய்யப்படவிருக்கும் நபரின் பெயர், கைது செய்யப்படும் தேதி மற்றும் அவர் சிறையில் கழிக்கப் போகும் நாட்களின் எண்ணிக்கையை கூட முன்கூட்டியே வெளியிடுவதானது நீதியை நிலைநாட்டும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளவர்களை அவமதிக்கும் விதமாக அமைந்து காணப்படுகின்றது. யூடியூப் சேனல்கள் மூலம் நீதியை நிலைநாட்டும் செயல்முறைகள் மேற்கொள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக இல்லை. சட்டத்தை அமல்படுத்துவதில் சகலரையும் சமமாக நடத்துவது பிரச்சனைக்குரிய விடயம் அல்ல என்றாலும் அரசியல் யூடியூபர்கள் நீதியை நிலைநாட்டும் செயற்பாட்டிலும் செல்வாக்கு செலுத்துவது சட்ட ஒழுங்குமுறையில் அமைந்த விடயம் அல்ல என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமைக்கு இந்திய தேசிய காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் சசி தரூர் கவலை வெளியிட்டுள்ளார். தமது எக்ஸ் தள பதிவொன்றில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறிய குற்றச்சாட்டுகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பழிவாங்கும் அரசியலை கைவிட்டு பல தசாப்தங்களாக நாட்டுக்கு சேவை செய்த முன்னாள் ஜனாதிபதியை உரிய மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் நடத்துமாறும் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இது இலங்கையின் உள் விவகாரம் என்றும் அதை தாமும் முழுமையாக மதிப்பதாகவும் இந்திய தேசிய காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் சசி தரூர் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமை தவறு என சுமந்திரன் கூறுவது கவலையளிக்கிறது என கருப்பு ஜூலை கலவரம், நூலகம் எரிப்பு, படுகொலைகள் உட்பட பல சம்பவங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய நபர்தான் ரணில் விக்ரமசிங்க என்றும் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமை தவறு என சுமந்திரன் கூறுவது கவலை அளிக்கின்றது. அவர் யாழிலிருந்து கதைக்கிறாரா அல்லது ரணிலின் வீட்டிலிருந்து கதைக்கிறாரா? மத்திய வங்கி பிணைமுறி மோசடி குற்றச்சாட்டு உட்பட கருப்பு ஜூலை கலவரம், நூலகம் எரிப்பு, படுகொலைகள் உட்பட பல சம்பவங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய நபர்தான் ரணில் விக்ரமசிங்க. இப்படிப்பட்ட நபரை பாதுகாக்கும் விதத்தில் கருத்து வெளியிடுவது கவலை அளிக்கின்றது. இந்தியாவிலிருந்து நாடு திரும்பும் இலங்கை அகதிகளுக்கு உரிய ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதற்கு தாம் தயாராக இருக்கின்றோம். ஜனாதிபதி அனுர ஆட்சிக்கு வந்து எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி ஒரு வருடமாகின்றது. இதனை முன்னிட்டு 1ஆம் தேதியிலிருந்து அபிவிருத்தி திட்டங்கள் ஆரம்பமாகின்றது. வடக்கிலிருந்துதான் அதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளோம். இந்த நாட்டில் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம். பலம் பொருந்தியவர்களுக்கு எதிராக சட்டம் செயற்படாது என்ற நிலை மாற்றப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க மட்டுமல்ல, எப்படியான நபரும் சட்டத்திற்கு கட்டுப்பட்டே செயற்பட வேண்டும். இந்த விடயத்தில் எவருக்கும் விதிவிலக்கல்ல என தெரிவித்துள்ளார். வடக்கில் மக்களுக்குரிய காணிகளை முழுமையாக விடுவிக்கும் நிலைப்பாட்டிலேயே ஜனாதிபதி இருக்கின்றார் என்று தையிட்டி விகார பிரச்சினைக்கும் சுமூக தீர்வு காணப்படும் எனவும் கடற்றொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
காணி விடுவிப்பு சம்பந்தமாக ஜனாதிபதி மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார். நான் அண்மையிலும் கூட நாங்கள் பேசணும். மக்களுக்கு சொந்தமான அனைத்து காணிகளை விடுவிக்கிறதுக்கு நாங்கள் தீர்மானித்தோம். சரி, அப்போ அது மாத்திரமல்ல, தையிட்டு விகார பிரச்சனை தீர்த்துப்பட வேண்டும் என்கின்ற நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதே போன்று இராணுவ முகாம், தேவையற்ற முகாம்கள் எல்லாமே அகற்றுவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் ஒரு வேளை ஜனாதிபதி வருகின்ற போது அது செய்வாரா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. நாங்கள் பொதுவாக சொல்லியிருக்கின்றோம், அதாவது அனைத்தையும் விடுவதற்கு அதற்கான சரியான ஆய்வு கள வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது.
வவுனியா கனகராயன் குளம் கொல்லர் புளியங்குளம் பகுதியில் இன்று மதியம் இடம்பெற்ற விபத்தில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். யாழிலிருந்து வவுனியா நோக்கி சென்று கொண்டிருந்த கென்ற ரக வாகனம் கொல்லர் புளியங்குளம் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது எதிரே துவிச்சக்கர வண்டியில் பயணித்த நபருடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி சாவடைந்துள்ளார். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த முத்து ராமலிங்கம் என்பவர் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பாக கனகராயன்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார். இந்திய வீரர்களை விண்வெளிக்கு அனுப்பும் ககன்யான் திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் எனவும் வருங்காலத்தில் இந்தியாவின் விண்வெளி பயணம் உரிய உயரங்களை தொடும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். சந்திராயன் 3 திட்டம் மூலம் கடந்த 2023 ஆகஸ்ட் 23ஆம் தேதி நிலவின் தென்துருவத்தில் இந்தியா கால் பதித்தது. இதனை நினைவு கூறும் விதமாக கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி தேசிய விண்வெளி தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. டெல்லி பாரத் மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற தேசிய விண்வெளி தின விழாவில் பிரதமர் மோடி காணொலி வாயிலாக உரையாற்றினார். அப்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், பண்டைய ஞானத்திலிருந்து எல்லையற்ற சாத்தியக்கூறுகள் வரை என்பதை இந்த ஆண்டு விண்வெளி தினத்தை கருப்பொருள். கடந்த 2023 நிலவின் தென்துருவத்தில் கால் பதித்தது உலக சாதனை படைத்தோம். அதைத் தொடர்ந்து விண்வெளியில் செயற்கை கோள்களை இணைக்கும் டாக்கிங் தொழில்நுட்பத்தில் வெற்றியடைந்துள்ளோம். இந்த தொழில்நுட்பத்துடன் கொண்ட உலகின் 4வது நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது. சுபான்ஷு சுக்லா வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று திரும்பியுள்ளார். அங்கு அவர் தேசிய கொடியை ஏற்றி சாதனை படைத்தார். சமீபத்தில் நான் அவரை சந்தித்த போது அந்த கொடியை என்னிடம் காண்பித்தார். அதை பார்த்து பேரானந்தம் அடைந்தேன். இந்த வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. உலகின் மிகப்பெரிய விண்வெளி மையமான இந்தியா உருவெடுத்து வருகின்றது. கிரையோஜெனிக் இயந்திரம், மின்சார உந்துவிசை போன்ற தொழில்நுட்பங்களில் தேசிய அதிவேகமாக முன்னேறி வருகின்றது. இந்தியா வீரர்களையும் விண்வெளிக்கு அனுப்பும் சுகன்யன் திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும். இதைத் தொடர்ந்து அடுத்து வரும் ஆண்டுகளில் இந்தியா விண்வெளி நிலையம் கட்டப்படும். விண்வெளி துறையில் கடந்த 11 ஆண்டுகளில் மாபெரும் சீர்திருத்தங்களை அமுல்படுத்தியுள்ளோம். குறிப்பாக விண்வெளி துறையில் தனியார் நிறுவனங்கள் பங்கேற்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விண்வெளி தொழில்நுட்பம் சார்ந்த 350 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உருவாகியுள்ளன.
விண்வெளித்துறையில் இந்திய இளைஞர்கள் அதிக அளவில் களமிறங்கி சாதிக்க வேண்டும். அடுத்த 5 ஆண்டுகளில் விண்வெளித்துறையில் 5 யூனிகார்ன் நிறுவனங்கள் உருவாக வேண்டும். தற்போது ஆண்டுதோறும் 5 முதல் 6 பெரிய ராக்கெட்கள் விண்ணில் செலுத்தப்படுகின்றன. அடுத்த 5 ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கையை 50ஆக அதிகரிக்க வேண்டும். அதன் பிறகு வாரத்திற்கு ஒரு ராக்கெட்டை விண்வெளியில் ஏவ வேண்டும். மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த விண்வெளி தொழில்நுட்பத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி வருகின்றோம். பசல் பீமா யோஜனா திட்டத்தின் கீழ் செயற்கைக்கோள்கள் மூலம் மீனவர்களுக்கு அத்தியாவசிய தகவல்கள் வழங்கப்படுகின்றன. விண்வெளி தொழில்நுட்பம் மூலம் பேரிடர் மேலாண்மை திட்டங்கள் திறம்பட செயல்படுத்தப்படுகின்றன. பிரதமர் கதி சக்தி திட்டத்தின் புவிசார் தரவுகள் பயன்படுத்தப்படுகின்றன. வருங்காலத்தில் இந்தியாவின் விண்வெளி பயணம் புதிய உயரங்களை தொடும் என்றார். சீனாவின் மஞ்சள் நதியின் குறுக்கே கட்டுமானத்தில் இருந்த ரயில் பாலம் இடிந்து விழுந்ததில் 12 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் 4 பேரை காணவில்லை என்றும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீனாவின் கிச்சுவான் கிவிங்காய் மாகாணங்களுக்கு இடையிலான தொடருந்து திட்டத்தை ஒரு பகுதியாக கிவிங்காய் மாகாணத்தில் மஞ்சள் நதியின் குறுக்கே ரயில் பாலம் கட்டப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இரும்பு கம்பியை அறுக்கும் பணியின் போது கம்பி அறுந்ததால் பாலம் இடிந்து விழுந்தது. இதனையடுத்து பாலத்தின் மீது பணியில் ஈடுபட்டிருந்த 16 தொழிலாளர்களும் ஆற்றுக்குள் விழுந்தனர். இதில் 12 பேர் பலியாகியுள்ளனர். 4 பேர் காணாமல் போயுள்ளனர். இதேவேளை காணாமல் போன தொழிலாளர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜோன் போல்டன் இந்தியா மீதான டிரம்பின் வரி விதிப்பு கொள்கையை கடுமையாக விமர்சித்திருந்த நிலையில் அவரது வீட்டில் அந்த நாட்டு மத்திய புலனாய்வு அமைப்பினர் சோதனை மேற்கொண்டுள்ளனர். ரஷ்யாவிற்கு எதிராக பொருளாதார அழுத்தத்தை உருவாக்க இந்தியாவிற்கு ட்ரம்ப் 50% வரி விதித்தமை அமெரிக்காவிற்கு மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என ட்ரம்பின் இத்தகைய செயல்கள் நம் நாட்டை ஆபத்தில் ஆழ்த்துகின்றன என்றும் ஜான் போல்டன் கூறியிருந்தார். இந்த நிலையில் அமெரிக்க அரசாங்கத்தின் ரகசிய ஆவணங்கள் மத்திய புலனாய்வு அமைப்பினர் பறிமுதல் செய்த ஆதாரங்களை சேமித்து வைத்திருந்ததாக கூறி ஜான் போல்டன் வீட்டின் மற்றும் அலுவலகங்கள் மீது மத்திய புலனாய்வு அமைப்பினர் சோதனையில் ஈடுபட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.